வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி முருகேசன்.
வாங்கடா, வாத்தாளுக்கு வந்து அப்பனுக்கு வந்து வாங்கடா, தளபதி வெறிகள்ன்றா அம்மாளுக்கு வாங்கடா பார்த்து.
Very good, I like you.
தளபதி வெறிகள், நீ ஆம்பளை பண்ணுங்கடா, நாங்க எடுக்கிற கண்ணனுக்கு நீ தொட்டு பாருங்க அண்ணனை, தொட்டுங்க ஒவ்வொருத்தர் வீட்டுல கெட்டுங்கடா. ஈடு இல்ல எவனே எங்க அண்ணாண்டா வரணும் 2026ல.
கொஞ்சம் கிட்ட வாயேன்.
போங்க தம்பி, இன்னும் கிட்ட போங்க.
இன்னும் கொஞ்சம் கிட்ட வாயேன். நீ அமெரிக்க ஜனாதிபதியா? அதுக்கெல்லாம் மூஞ்சி வேண்டாம்.
கரெக்ட்.
என்ன கரெக்ட்?
இல்ல தப்பு.
என்ன தப்பு?
எல்லாமே தப்புமா.
2026ல அவர் தான் வருவாரு. வெறி செம்ம வெறியா இருக்கு.
எங்க வீட்டுக்காரரோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
பொம்பளைங்க மேல கை வைக்க மாட்டாங்க தெரியுங்களா?
ஆனா அந்த அப்படி இல்லடே.
2026ல டேய் உங்க புறா பத்தி வீட்டுக்கு அனுப்ப போறது உறுதி.
வாங்க வாங்க, உங்களைத்தான் எதிர்பார்த்தோம்.
ஒன்ஸ் மார்க் கூட போட மாட்டாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்டாலினோட அழுத்தமா.
இவருக்கு இதான் வேலை.
ஓப்பனாவே சொல்றேங்க, எந்த ஒரு படத்துக்கு ஒரு ஃபர்ஸ்ட் லுக்ல இருந்து பாட்டில்ஸ்க்கு இவ்வளவு தடை ஏன் பயமா, ஏன் பயமா?
டேய், இந்த பிரச்சனைக்கு என்னால மட்டும் முடிவு வர முடியாது. ரெண்டு பேரும் திமிர விடாம காலை பிடிச்சு அமைக்க, ஒருத்தன் மண்டியா பிடிச்சு அமைக்க, ஒரே வெட்டுல தலை வர முண்டை வர நான் உருட்டி விட்டு போகல. இன்னையில இருந்து என் மேல பேசி விட்டுறா, நான் வந்து பூச்சி பூச்சி மாத்திக்கலாம்.
பாட்டை ரீ ரிலீஸ் பண்ணி திரும்பி இந்த பாட்டை ஒன்ஸ் மோர் போட விடல. இதுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா,
விளையாடிச்சப்பா நாய, நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
அண்ணனோட கடைசி படம்னு ஆசையா இருந்தோம் ஐயா. இப்போ இந்த ஆள் படத்தை ரீமேக் பண்றேன்னு எங்க ஆசையில மண்ணள்ளி போட்டே அப்பாவி மனுஷா.
பைத்தியக்காரனா ஓடுறான் சார், ஜனநாயக படத்துல நடுவுல ஓடுறானா.
எங்க திருக்காணிய சிரிக்க சொல்லி நாள் பூரா உட்கார்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ஆமா மாமா, நான் எப்போதும் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டே இருப்பேனா, அப்பா அம்மா உட்காந்து ரசிச்சுட்டே இருப்பாங்க.
உச்சத்தை விட்டு விட்டு நான் அவ்வளவு வருமானத்தை விட்டு விட்டு வானுவ வீட்டு வாசல் எவன்டா நீ? ஐயா விட்டுருங்க ஐயா, ஐயா முடியல ஐயா.
இல்ல இப்ப வந்து விஜய் கட்சி தொடங்கி
அவன் பாட்டுக்கு சொல்லிட்டு போனான். இதுக்கு என்ன இருக்கு? அதெல்லாம் ஈல டீல விழுந்த ஈ துடிக்குது, கொஞ்ச நேரத்தை தூக்கி வீசிடும்.
தேவையா பையா? இது உனக்கு தேவையா பையா என்று நாங்கள் கேட்போம்.
அங்கிள் முதல்வரை போய் ஒரு அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் முதல்வர்ல அவன் எப்படி இருந்தாலும் நாங்கெல்லாம் வந்து பரம்பரையாக 55 வருஷமா திமுக இருக்கவங்க. ஜெயலலிதா கூட அவ்வளவு மரியாதை கொடுப்பாங்க. காரணம் முதல்வர் சீட்டு இருக்காரு. நரேந்திர மோடிக்கு எங்களுக்கு ஆகாத கட்சி, ஆனா ஒரு பிரதமர் முக்கியமான பொறுப்புல இருக்காரு, அந்த மரியாதை கொடுக்கணும். அந்த இது கூட இவனுக்கு அறிவு இவனுக்கு தெரியல. என்னமோ சும்மா டூப்ளிகேட் மாதிரி அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் ஒன்னா ஒரு அரசியல்வாதியா?
ஆதலால் மதிப்புக்குரிய மானங்கெட்டவரே, ஊதாரியே, அக்குள் தூக்கியே, காலை கடனே, கவரிமான் மலமே, கன்றாவியே, கழிப்பறையே, கழிவறையே, அசிங்கமே, அசிங்கத்தின் அரசனே, அவமானத்தின் அண்ணனே, அன்றாய் நரிப்பே, அரிப்பின் இருப்பிடமே, முக்கு நோண்டியே, மூலமாண்டியே, முகப்பருவின் சீழே, சீழின் சூச்சியே, தெருவில் இருக்கும் நாய் கூட 5 ரூபாய்க்கு பிஸ்கெட் போட்டால் ஆயில் முழுக்க விசுவாசமா இருக்கும். ஏய், ஆறு அறிவு இருக்குல்ல, நைட்டு பொண்டாட்டி கூட போடும்போது உடம்பு கூசல.
ஏன்னா தளபதி தான் எங்களோட அடுத்த உயிர் மூச்சு.
அடாடாடாடா, என்ன தத்துவம், என்ன தத்துவம்! அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
ஜனநாயகன் பாட்டே கிடையாதுண்ணா, டிவிகே பாட்டு தான்.
ஜோசப் விஜய் அவர்கள் தமிழக ரசிகர் பெருமக்களை ஏமாற்றி வருகிறார்.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
ஏய், என்ன பாக்குற? இந்த பாக்குறது, முறைக்கிறது, கொம்புல மண்ணை குத்துறது, இந்த நோஸ்ல உசு உசுன்னு கேஸ் விடுறது, இந்த சைடுல லுக் விடுறது, இதெல்லாம் என்கிட்ட வேணாண்டி அம்மா.
மாட்டிப்பட்டியாரோட ஒரே மன தைரியத்தை பாராட்டி அவரை தெம்பூட்டும் விதத்துல நம்ம கம்பெனி தரக்கூடிய ஒரு அதிசய பொருள்.
பொதுமக்களிடமும் பள்ளி இருக்கும் குழந்தையிடமும் நான் செஞ்சது மன்னிச்சுங்க. 2 நாளுக்கு முன்னாடி ஸ்கூல் முடிச்சுட்டு வந்த வேணை நானும் என் நண்பர்லாம் சேர்ந்து மறைச்சி கல்லால் அடித்து வைப்பர்லாம் உடச்சி ரொம்ப ரகலை பண்ணிட்டேன். அதனால் குழந்தை எவ்வளோ கஷ்டப்படணும்னு புரிஞ்சுட்டேன். இப்போ என்னை மன்னிச்சுங்க. இந்த தப்பு நான் வருங்காலத்தில் இந்த செய்ய மாட்டேன்.
இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு பேசாம வெளியூர் ஓடிடலாம்.
தம்பி என்ன போச்சு தம்பி? ஏய் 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 இஷ்டம் அப்படியே உட்காந்தே இருக்கிற. நான் ஃபோன் பேசின ஓட்டணும் வரியா வண்டியா? சாரிப்பா தம்பி, உன் மேலதான்ப்பா தப்பு.
அவன் மேலதானா தப்பு.
தம்பி, அவனுக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. தம்பி, அவனுக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. கம்முன்னு வா.
எத்தனை சேர் தூக்கி போட்டு உடைச்சிருக்காங்க இப்போவே. அரசியலை பத்தி ஏதாச்சும் பேசியிருக்கானா? எம்ஜிஆர் யாரு? எம்ஜிஆருக்கு ஒரு கட்சின்னு ஒண்ணு இருக்கு. நீ அப்ப அண்ணன்னு சொன்னா வந்துருமா?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
மாமன் நான் சீரு உடுப்போம்னு சொல்றதெல்லாம் இன்னும் அரசியலாது. நான் மாமன் சீரு எடுக்கிறோம்னு சொல்றானே, இவன் ஒரு அரசியல்வாதியா?
அண்ணே உடனே தானே.
அண்ணே என்ன? இல்ல, போகும்போது அந்த பொண்ணு வீட்டு வழியா தானே போவீங்க?
ஆமா.
இல்ல, போகும்போது அவசரத்துல இந்த ஜாக்கெட்டை மறந்துட்டு போயிடுச்சு, கொடுத்துட்டீங்கன்னா.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ரொம்ப இழைச்சிட்டாரு. முதல்ல இருந்த விஜய்க்கு நேற்று பார்த்த விஜய்க்கும் சம்மந்தமே கிடையாதுங்க. நம்ம என்னமோ பைத்தியக்கிற மாதிரி இருக்காது.
கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது.
ஏண்டா ஒரு மாசமா துக்கத்துல சாப்பிடாம தூங்காம மெலிஞ்சு போயிட்டான் நானுங்க. இவன் என்னடா பொறி உருண்டை மாதிரி பெருத்து வந்திருக்கான்.
மக்கள் என்னென்ன பாக்குறானா, நான் என்னுடைய பார்வையில நான் பாக்குறேன். சரி, என் பார்வையில நான் அவனை பாக்குறேன். சரி, ஏங்க சங்கிக்கு ஓட்டு போடலாங்க?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சங்கியோட அடிமைகளுக்கு எப்படி ஓட்டு போடுவான்?
அதுக்கு நேரடியா சங்கிக்கு போட்டுடலாம்.
சங்கியோட அடிமைக்கு கூட ஓட்டு போட்டுடலாம், ஏடிஎம்கே மாதிரி சங்கி அடிமைக்கு.
ரொம்ப வாடுறானே.
ஆனா லாட்டரி சீட்டுக்காரன் அடிமைக்கு எப்படி ஓட்டு போடுவான் பொதுமக்கள்? லாட்டரி சீட்டுக்காரனுக்கு ஒருத்தன் அடிமையா இருக்கான், தன் கட்சியை அடகு வச்சிருக்கான், தன் எதிர்காலத்தை அடகு வச்சிருக்கான், வேண்ட போய் எப்படி ஓட்டு போடுவான்?
சொல்லவே இல்ல.
ரொம்ப முக்கியம் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கணுமா?
ஆதவ் அர்ஜுனா அவர்களோட மாமனார் மார்டின் அவர்கள் மட்டும் பெட்டிங் அண்ட் லாட்டரி கம்பெனி நடத்தல. அவர்களோட ஒய்ஃப் டைசி ஆதவ் அர்ஜுனா அவர்களும் betting and lottery company start பண்ணிருக்காங்க. அதுவும் போன செப்டம்பர் 23, 2024. அதுவும் தமிழ்நாட்டுல கிடையாது, வெஸ்ட் பெங்கால்ல.
போதும் போதும், பிஞ்சு கை பிஞ்சிர போதும்.
இந்த கம்பெனிக்கு ரெண்டு பேர் டைரக்டர்ஸ், டெய்சி ஆதவ் அர்ஜுனா அவர்களும் ஸ்வீட்டி பவினா வாசுதேவன் அவர்களும். அந்த கம்பெனி பேர் பாத்தீங்கன்னா infinity gaming private limited company. 1 லட்சம் ஷேர் கேபிட்டல் வச்சு ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க.
அப்புறம்
இந்த மாதிரி பெட்டிங், லாட்டரி, கேம்பிளிங்லாம் நல்ல விஷயம் கிடையாது. இதை தமிழ்நாட்டுல பேன் பண்ணாங்க. அதனாலதான் டெய்சி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வெஸ்ட் பெங்கால் ஓபன் பண்ணிருக்காங்களோ.
Is it?
நல்லதை போதிக்கணும்னு நினைக்கிறவங்க முதல்ல நல்லவங்களா இருக்கும். இந்த விஷயம் தமிழ்நாடு ஒலிம்பிக் அசோசியேஷனோட பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனா அவங்களுக்கும் நல்லாவே தெரியும்.
அந்த வேலையை உனக்கு தெரியுமா?
தெரியுமாவா? லோயர்ல இருந்து அப்பர் வரைக்கும் அலசலசு அலசிருக்காண்டி.
எட்டு மொத்த பேசலையும் வடிவேலு மாதிரி தலைவனை மாட்டி விட்டு வந்தானா ஆதவ் அர்ஜுனா. இன்னமாடா உனக்கு புரியல? புஷி ஆனந்தும் ஆதவ அர்ஜுனாவும் சேர்ந்து உன்னைய பிஜேபி மாட்டி விட்டாங்கன்னு இன்னுமா புரியல?
புரியாம தான் இருக்கு.
இது கூட புரியலன்னு உடனே பூரா நம்பி நம்ம தமிழக மக்கள் ஓட்டு போடுவான்.
தம்பி சொல்லுடா. இரியா, எல்லாம் ஒரு ரீசனோட தான் போய்கிட்டு இருக்கேன்.
என்னடா பெரிய reason?
Money is always ultimate.
என் சர்வீஸ்ல இவ்வளவு ஃப்ராடு பண்ண மோசமானவனை இப்ப தாண்டா பாக்குறேன்.
சார், நான் நல்லவன் சார்.
நீயா?
சார், ஏழையா இருந்து நல்லவனா இருக்கிறதுக்கும் பணக்காரனா இருந்து நல்லவனா இருக்கிறதுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்கு சார். நான் பணக்காரன் நல்லவனா இருக்க ஆசைப்படுறேன், இது தப்பா?
உங்ககிட்ட ஏமாந்தவங்களை நினைச்சு பாத்தியா? எத்தனை பேர் ஏமாந்துருப்பாங்க, எவ்வளவு பெரிய பாவம்.
கோழி மேல பரிதாபப்பட்டா 65 சாப்பிட முடியாது. அப்புறம் நானா யாரையும் தேடி போய் ஏமாத்தல, ஏமாற தயாரா இருந்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன்.
பராசக்தி வந்தா வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்க, கூட எந்த படமும் வரக்கூடாது.
அமைதி. என்ன மாமா இதெல்லாம்?
ஒண்ணு இல்ல மகேஸ்வரி, நீ ரொம்ப நாள் கழிச்சு ஊருக்கு வரல, என்னுடைய செல்வாக்கு என்னன்னு தெரிஞ்சுக்க வேணாமா? அதனால தான் சிம்பிளா.
திடீர் தளபதி அந்த கதெல்லாம் இல்ல ப்ரோ, தளபதி தளபதி தான் ப்ரோ.
இந்த ஒரு வாரம் தள்ளி போயிட்டானுங்களே, அதான் ஜனவரி 14 போயிட்டானுங்க.
சிவகார்த்திகேயன் அண்ணா மேலதான் பரிதாபமா இருக்குது.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன், என்ன போய் ஜனாதிபதினு. நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
அந்த ரசிகர்களுடைய நலனிலே அவருக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லை, தன்னுடைய அரசியல் சுயலாபத்துக்காக.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானா பிடிக்கும். பைத்தியம்.
கரூர் நெரிசல் அந்த மரணங்களுக்கு பிறகு தலைமறைவாக இருந்த போதும் இவர் ஒரு ட்விட்டர் போடுறாரு, ஆதவ் அர்ஜுனா.
என்ன ட்விட்டர்ல என்ன சொல்றாரு அவரு? எக்ஸ் வலைதளத்தில் அவர் தெரிவித்த கருத்து என்னன்னா, தமிழ்நாட்டிலையும் இலங்கை மாதிரி நேபாள் மாதிரி மிகப்பெரிய புரட்சி வெடிக்க போகுது.
நீங்க ரவுடியெல்லாம் இல்ல, நீங்க ஃப்ராட்.
நான் ஓட்டர் ஐடி வந்துச்சேண்ணா.
பேரு?
அருண்ண்ணா.
அப்பா பேரு?
முருகேசன்.
ஃபர்ஸ்ட் டைமா?
ஆமாண்ணா.
ஆ இந்தாப்பா.
Thank you thank you. இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஓட்டர் ஐடி வாங்கிட்டேன் நண்பா.
நானும் வாங்கிட்டேன் நண்பா. நானும் வாங்கிட்டேன் நண்பா.
என்னிடமே அறைகூவலா? பார்க்கலாம்.
திருச்சியில உள்ள 7 தொகுதி ஜெயிக்கணும்னா மட்டுமே உங்களுக்கு வந்து 8-9 லட்சம் வரும். அங்க வந்து 50,000 வச்சு. இதுதான் நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய. திருச்சியில வந்து ஒரு கூட்டம் இருக்காரு, 10,000 பேர் இருந்திருப்பாங்க நினைக்கிறீங்களா? நீங்க சும்மா நம்பர் சொல்லுங்க, பயப்பட வேண்டாம்.
ஒரு 25,000,
20, 30,000 பேர், 50,000 பேர் வச்சுக்கிறோம். சரி, 50,000 பேர் வந்தாங்க நம்ம வச்சுக்கணும். தப்பு. ஒரு சட்டமன்றத்துல ஜெயிக்கிறதுக்கு 1.25 லட்சம் ஓட்டு வாங்க. நீங்க புரிஞ்சுக்கணும். 234 தொகுதிங்க, 6 கோடி வாக்குங்க, 2.5 லட்சத்துக்கு 3 லட்சம் ஒரு தொகுதியோட வாக்குங்க. அப்ப வந்து 1.25 லட்சம் ஓட்டு ஒருத்தர் வாங்கினாருன்னு ஜெயிப்பாரு. திருச்சி உங்களுக்கு தெரியும், எல்லா ஊருமே செய்தி வந்திருக்கு. அக்கம் பக்கத்து மாவட்டங்களையும் சேர்ந்தா வந்தாங்க. இப்ப திருச்சியில வந்து கூட்டம் போது திண்டுக்கல்காரன் கேரண்டியா வருவான் 1 மணி நேரம், மதுரைக்காரன் கேரண்டியா வருவான் 1.5 மணி நேரம், இந்த பக்கம் கரூர்காரன், நாமக்கல்காரன், இந்த மாதிரி ஒரு மணி நேரம் தலைவரை பாக்குறோம் கட்டாயம். அது ஒன்று புரிஞ்சுக்க
கேட்டுக்க.
நான் அதெல்லாம் விட்டுருங்க. திருச்சி மாவட்டம் மட்டும் தான் வந்துச்சு. நான் வந்து உங்களுக்கு இன்னும் பெரிய வாய்ப்பு, எல்லாரும் வரலங்க, யாரும் சும்மா போய் சொல்லாங்க சார், பாண்டே சார் வந்து வைத்தறிச்சல பேசுறாரு. உண்மையில என்ன, திருச்சி மாவட்டம் மட்டும் தான். திருச்சி மாவட்டத்துல ஒரு 10 தொகுதி வச்சு 6 தொகுதி வச்சுக்கோங்க. 6 தொகுதியில திருச்சி மாவட்டத்துல மட்டும் வரும்னா உங்களுக்கு வந்து 7.5 லட்சம் 8 லட்சம் ஓட்டு வரும். நீங்க எவ்வளவு நம்பருங்க சொன்னீங்க?
ஒரு 30,000.
நீங்க குறைச்சு போறீங்க, ஒரு 50,000 வச்சுக்கணும். என்ன கிடைச்சு புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு. திருச்சியில உள்ள 7 தொகுதி ஜெயிக்கணும்னா மட்டுமே உங்களுக்கு வந்து 8-9 லட்சம் வரும்.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்து வரான்டா. வச்சு அவனை ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துன சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
காவல்துறையை பார்த்து பயப்படுற நினைச்சிட்டு இருக்கீங்களா? எங்களுக்கு எந்த பயமும் இல்ல.
போலீஸ் சைரன் மாதிரி வாயில மிமிக்ரி பண்ண வைக்க ஓடுறியே.
2026 மட்டும் கிடையாதுங்க, 2021 திமுகவுக்கான எதிர்ப்பு அலை தமிழ்நாட்டில் வீசிக்கொண்டுதான் இருக்கிறது.
சும்மா வேட்டுக்குள்ள ஓனான விட்ட மாதிரி.
2021 திமுக எதிர்ப்பலை வீசுகிறது அப்படின்னு சகோதரர் சொன்னார். 2021 திமுக எதிர்ப்பலை இருக்கிறது. 2021 திமுக எதிர்ப்பலை இருந்துச்சுன்னா உங்க தலைவர் ஏங்க சைக்கிள்ல போய் திமுகவுக்கு மறைமுகமாக வாக்கு கேட்டா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
2026 திமுக ஆட்சி அமைத்தால், அமைக்க மாட்டாங்க, அமைச்சால்
அட பிளே பாய் மௌனே.
ஸ்டாலின் அவர்கள் முதல்வராவது என்பது நடக்கின்ற விஷயம் இல்லை. அது அவருக்கு ஜாதகத்திலையும் இல்லைங்கிறாங்களே, அதை நான் என்ன பண்ணட்டும்?
கொஞ்சம் அங்கே பாருங்க.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்
இந்த அரசாங்கம் சொல்றேன்னா 26 மே மாசம் 31ஆம் தேதி இவங்க இருக்க மாட்டாங்க.
சரி, உள்ள விட்டுருச்சு.
அடுத்த தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
இது அது இல்ல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.